Chavakachcheri எப்படி இருக்குன்னு போய் சுற்றி.
இதுதான் Chavakachcheri கிண்டி காலேஜ்.
KFC இருக்கு பாருங்க, பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. 150வது ஆண்ட விழாவை கொண்டாடுற ரிவர் காலேஜ் இருக்கு பாருங்க. கச்சா ரோட்டுக்கு பார்ப்போம். கச்சா கிளப்பு போய் மன்னார் ரோடு, இந்த நகரசபை கிரவுண்ட்னு சொல்லுவாங்க. Chavakachcheri நகரங்க மீன் சந்தை, Chavakachcheri ரயில்வே ஸ்டேஷன் பாருங்க.
இதில் ரவிராஜ் என்ற அண்ணாண்ட சிலையெல்லாம் இருக்குது. இதில் தியேட்டர் ஒன்று இருக்குது, பாலா தியேட்டர் உண்டு.
இதுதான் Chavakachcheri சிவன் கோயில்ன்றுவாங்க.
ஒரு நாள்லேயே ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி போராட்டத்தில் ஈடுபட்ட hospital இதுதான் Chavakachcheri மகளிர் கல்லூரி.
வணக்கம் உறவு, நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்டா, இந்த Chavakachcheri நகர தெரியாதாக்க நீங்கள் புலம்பெயர்ந்திருப்பீங்க. சில பேர் இப்போ புதுசாக எல்லாம் மாற்றம் அடைஞ்சிருக்கு. அது பற்றிய காணொலியாக, அந்த ஊர் பற்றிய காணொலியாக இந்த காணொலி அமைய உள்ளது. அதுக்கு முதல்ல நம்ம சேனலுக்காரன் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டுங்க. இவ்வாறு உங்கள் ஊரும் எடுத்து போகணும்டா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே உங்களை கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுங்க. வாங்க போய் Chavakachcheri எப்படி இருக்குன்னு போய் சுற்றி பார்ப்போம். இப்போ நாங்கள் எங்கேருந்து போய் கொண்டிருக்கோம்டா, யாழ்ப்பாணத்துலேருந்து Chavakachcheri நோக்கி ஏனேன் ரோட்லாம் போய் கொண்டிருக்கோம். இப்போ Chavakachcheri இப்போ நெருங்கிட்டோம் பாருங்க. இப்போ போகிற வழியிலே ஒரு பெரிய hospital ஒன்று கிடக்கு பாருங்க. மொடோன் மெடிக்கேர் ஒரு பெரிய hospital ஒன்று கிடக்கு. இதுலேயே ஒரு ரெஸ்டாரண்ட்டும் இருக்கு, அருள் ரெஸ்டாரண்ட். ரெஸ்டாரண்ட். இப்போ டவுனுக்கு கிட்ட வந்துட்டோம். Chavakachcheri town பார்க்க போறீங்க பாருங்க. இப்போ இது தொடக்கத்திலேயே KFC இருக்கு பாருங்க. KFC வந்திருக்காங்க. டிவிஎஸ் மோட்டார்ஸ் எல்லாம் இருக்கு. உடுப்பு கடையில் கிடக்கு. இதெல்லாம் போனால் அப்படியே பருத்தித்துறை போகலாம்னு சொல்றாங்க. ஒரு 22 கிலோமீட்டர் பருத்தித்துறை. பேங்க் எல்லாம் கிடக்குது. இதுல Chavakachcheri நகர் பாருங்க. இந்தியாவில் பிஓசி பேங்க் இருக்குது. இதுல POC bank, people's bank ATM card இருக்கு. கோட்ஸ் Chavakachcheri யில் இருக்கு கோட்ஸ். இப்படியே இப்போ எங்கே வந்துட்டோம்னா டவுனுக்கு வந்துட்டோம். டவுனில் இதுதான் டவுன் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. இதுக்கு முன்னாடியே புகழ்பூத்த 150வது ஆண்ட விழாவை கொண்டாடுற ரிவர் காலேஜ் இருக்கு பாருங்க. இதுதான் ரிவர் காலேஜ். நீங்களும் படிச்சிருப்பீங்க இந்த ஸ்கூல்ல. இப்போ எப்படி இருக்குன்னு நீங்கள் இப்போ ஸ்கூலில் படிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி எந்த அளவு பார்த்தோம்னா ஃபுல்லாக டவுன் தொடங்குது. இதுதான் Chavakachcheri town. இதில் மாவை சேனாதிபதிக்காக தென்மாச்சி மக்கள் எல்லாம் பேனர் அடிச்சு கட்டியிருக்காங்க. இதெல்லாம் உடுப்பு கடையிலும் நகை கடையிலும் தான் இருக்காங்க ஊர்ல. இப்போ நான் எங்கே போக போறோம்னா அப்படியே கச்சா ரோட்டுக்கு பார்ப்போம். கச்சா ரோட்டில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே இதுதான் கச்சா ரோடு. இதால போனால் கொடியாமத்துக்கும் போகலாம், இதால போனாலும் கொடியாமத்துக்கும் போகலாம். பாருங்க, இதுல எல்லாம் நியூ ஜெஃப்னா ஃபேஷன் உடுப்பு கடைகள் இருக்கு. எல்லாம் சேல் விலை குறைவாக போட்டிருக்கு. இப்போ அப்படியே இந்தியாவில் போய் நாங்கள் இந்த சந்தையும் காட்ட போகிறோம். இதுதான் Chavakachcheri யில் இருக்கிற சந்தை. அப்படியே இதுதான் சந்தை பாருங்க. இப்போ புதுசாக கட்டப்பட்ட சந்தையை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க பாருங்க. இது மிளகறி சந்தை. அங்கால தேங்காய் சந்தையெல்லாம் இப்போ புதுசாக கட்டப்பட்டு கொண்டிருக்கு. இதான் இந்தியாவில் போனால் அப்படியே தென்னங்கிளப்பு போய் மன்னார் ரோடு. இந்த யாழ்ப்பாணத்திலேயே Chavakachcheri தான் அடுத்த பெரிய பஸ் ஸ்டாண்டை கொண்டிருக்கு. இப்படியே போனால் பாருங்க, இப்போ கிரிக்கெட் எல்லாம் விளையாடி கொண்டிருக்காங்க. இதுதான் நகரசபை கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்போ கிட்ட எல்லாம் இசை நிகழ்ச்சி எல்லாம் நடந்தது. இதுதான் Chavakachcheri நகர மீன் சந்தை. இப்போ கிட்டத்தில் மாற்றி அமைக்கப்பட்டு கட்டி கொடுத்தோம். முதல் அங்காள சைட்டு இருந்தது, பஸ் ஸ்டாண்ட் சைட்டு. இது இப்போ கட்டி கொடுக்கப்பட்டது. படியெல்லாம் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்காங்க கிரவுண்டுக்கு.
யாழ்ப்பாணம்.
வேலை போகிறது யாழ்ப்பாணத்துக்கு 17.5 கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. தான் Chavakachcheri தேங்காய் சந்தை புதுசாக கட்டியிருக்காங்க. அந்த கட்டடம் எல்லாம் கிட்ட கட்டி கொடுக்கப்பட்டது. இப்போ பஸ் ஸ்டாண்டு போக போகிறோம் பாருங்க. ஆட்கள் வந்து வேலை காலமே விளையாடம் போகிறது. இதில் தரிப்பிடம் ஒன்று இருக்கு. இருக்கிற வண்டி தரிப்பிடம் தான். ஆட்டோ ஸ்டாண்டெல்லாம் இருக்குது. இதில் விளையாடி கொண்டிருக்காங்க. இதுதான் பஸ் ஸ்டாண்ட். எல்லா பஸ் ஸ்டாண்டு யாழ்ப்பாணத்துலேருந்து எங்கே போகிறோன்னாலும் இந்த இதால் தாண்டி தான் போவோம். இங்கே வந்து அடிச்சுட்டு தான் போவாங்க. மினி பஸ்ஸாக இருந்தா பெரிய பஸ்ஸாக இருந்தா எந்த பஸ் இருந்தாலும் இங்கே வந்து நின்றுட்டு போவோம். அப்போ Chavakachcheri யாழ்ப்பாணத்துக்கு இருக்குது. இதில் சிவன் கோயில் ஒன்று கட்டப்பட்டிருக்கு. சிவலிங்கம் பிரதேசப்பட்டு முதல் காலத்தில் கட்டப்பட்டது. அதை இப்போ பிரதேச செய்து கட்டப்பட்டது. அதுக்கு எதிரேயே பாருங்க கிறிஸ்தவத்தை திருச்சபை ஒன்று இருக்கு. இங்கே எல்லா மதத்தவரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்வதை தான் இதை கொடுத்து காட்டுது. உடுப்பு கடை எல்லாம் இருக்கு. எங்கே போகிறோம்டா இதில் போட்டிருக்கு புகையிரத வீதி போகிறேன்ட்டு அதுக்கு தான் போய் கொண்டிருக்கேன் பாருங்க. இல்லை ஃபார்மசியும் இங்கே இருக்கு. இப்போ நான் எங்கே போய் கொண்டிருக்கோம்டா இப்படி ரயில்வே ஸ்டேஷனுக்கு, Chavakachcheri ரயில்வே ஸ்டேஷன் தான் போக போகிறோம். இதுதான் Chavakachcheri ரயில்வே ஸ்டேஷன் பாருங்க.
செல்ல தடை என்று போட்டிருக்கு. அதில் அவ்வளோ அழகாக வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் முதல் நீங்கள் இந்த நாடு கடந்து போக இதெல்லாம் இருந்திருக்கா நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்து கொள்ளலாம். பாருங்க, இதுதான் Chavakachcheri சிவன் கோயில்ன்றாங்க. மிகவும் பழமையான கோயில் இதுதான். நான் தெரிஞ்சதுலேருந்து இந்த கோயில் இருக்குது. இப்போ கிட்டல பக்கத்து ஒரு பேங்க் காட்டினார் தாண்டோலிஸ் பரமேஸ்வரர் தேவஸ்தானம் கட்டியிருக்கிற ஊரில். இங்கே இப்போ கிட்டல 108 சிவலிங்கம் வச்சு பிரதிஷ்டை செய்து அது கட்டப்பட்டது. அதில் எல்லாம் மேலே சிவன் படம் எல்லாம் அப்படியே உருவச்சிலையாக செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த மண்டபமும் உங்களுக்கு இப்போ பழைய காலத்துலேருந்து இருந்திருக்கு. தென்மராட்சி கலை மன்றம் உண்டு. அதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க பாருங்க.
அப்படி இங்கே வந்தோம்னா இந்த ரோட்லேயே பொது நூலகம் இருக்குது. Chavakachcheri பொது நூலகத்தோட பக்கத்துலேயே நகராட்சி மன்றமும் இருக்குது. பாருங்க, Chavakachcheri முதல்ல தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ பெருசாக எல்லாம் வார இல்லை. அதோடைய அங்கே SLT tower இருக்குது பக்கத்துலேயே. அதோட இங்கே திண்ம கழிவுகளை அகற்றுறதுக்கு ஒரு அதை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரூம் மாதிரி செய்திருக்காங்க, செட்டப் பண்ணி செய்து. இங்கே
பாருங்க, இதில் அம்பிகா மருந்து சாலை என்று இதுதான் ஃபேமஸான மருந்து சாலை. முதல்ல எல்லாம் இருந்தது. பூமாரி மண்டபம் புதுசாக கட்டப்பட்டிருக்கு. இதான் மிகப்பெரிய மண்டபம். இங்கே Chavakachcheri இருக்கிறதுலே கல்யாண மண்டபம். அப்படியே பண்ண விவிஎம்கே ஜுவல்லரி, அப்புறம் ஐஸ்கிரீம் கடைகள், சிங்கர்கள், வாசல் எல்லா கடையிலும் இந்த ஒரே இடையில எல்லா டயலாக்ஸ்கள் எல்லாத்தையும் இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பெட்ரோல் சைட்டுகள் எல்லாம் இருக்கு. Chavakachcheri பெட்ரோல் சைட் ஒன்று இருக்கு. அப்படி இங்கே எல்லா பேங்கையும் நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். பக்கத்தில் வந்து அதில் பிஓசி பார்க்குறீங்க, என்எஸ்பி பார்க்குறீங்க, பேங்க் என்எஸ்பி, இந்தியாவில் பார்த்தோம்னா HNB bank, எல்லா பேங்கையும் ஒரே இடத்துலயே பார்க்கலாம். அப்படி கிட்ட கிட்டவே இருக்குது பாருங்க. Chavakachcheri பலநோக்கு கூட்டுறவு சங்கம் இப்போவும் இங்கே விலை குறைவாகத்தான் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. எல்லா சாப்பாடு இல்லாட்டி இதில் பேங்க் சிலோன் வங்கி கூட பக்கத்து இந்த டவுனுக்கே எல்லா பேங்க்லையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
பக்கத்தில் ரவிராஜ் என்ற அண்ணாண்ட சிலையெல்லாம் இருக்குது. பிரதேச செயலகம் தென்மராட்சி Chavakachcheri என்று இதான் இந்த பிரதேச செயலகம் கட்டுறோம். இப்படி போய் கொண்டு இனிதான் என்ன வர போகண்டா பெரிய புரட்சியே தென்மராட்சியில் Chavakachcheri நடைபெற்ற இடம்பெற போகுது. தான் என்னென்னு பார்த்தோம்னா Chavakachcheri பேஸ் hospital. இப்போ நான் போய் பார்க்க போகிறோம்.
இங்கே டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி இலங்கையில் உலகம் கடந்தும் பேசப்பட்டு இதெல்லாம் பெரிய ஒரு நாள்லேயே ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி போராட்டத்தில் ஈடுபட்ட hospital இதுதான் பாருங்க. இப்போ எல்லாம் மாறி இருக்குது. ஒன்று எல்லாம் உடைச்சி உள்ளுக்கு எல்லாம் புதுசாக கட்டடங்கள்லாம் கட்டப்பட்டு வருகிறது. தனியாக அவதானிச்சு கொண்டு இருந்தீங்க. இதுதான் Chavakachcheri யை பிரபலமாக்கப்பட்டது. இந்தியாவில் பார்த்தோம்னா இந்தியாவில் எவர்கிரீன்ற ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலும் இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு எதிரேயே மிகப்பெரிய hospital, தனியார் hospital. அப்படியே போகிற வழியில் பார்ப்பேன். இப்போ இதில் ஒரு டியூஷன் ஒன்று இருக்குது, ஏஎல் டியூஷன் தொழில்நுட்ப கல்லூரின்னு. அப்படியே போனால் இப்போ சங்கத்தான நிற்கிறேன் பாருங்க, சங்கத்தான் ரயில்வே ஸ்டேஷன். அப்படியே வரைக்கும் இதில் ஒரு பிரியாணி கடை இருக்குது, என்கேடின்னு ஒரு பெரிய பிரியாணி கடை இருக்குது. நல்ல சுவையான டேஸ்ட்டான சாப்பாடை வந்தால் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி செட்டப் எல்லாம் இருக்குது பாருங்க. இவ்வளோ பெரிய கடைண்டு.
Nice no ball. They've been the worst in the tournament.
இதுதான் சங்கத்தான. இதெல்லாம் ஒரு கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் வந்து வந்த கயசுண்டு ஆக்சிடென்ட் பட்டு 9 பேர் அந்த இடத்துலையே பலியான சம்பவம் இங்கே இந்த துயர சம்பவம் இந்த இதில் நடந்தது. இதில் மதுரையில் எல்லாம் அப்போவே வச்சு மெழுகுவர்த்தியெல்லாம் கொளுத்தி அவங்க மௌன அஞ்சலியெல்லாம் செலுத்தினாங்க. இதுதான் Chavakachcheri கிண்டு காலேஜ், மிகவும் பிரபலமான பாடசாலை, தேசிய பாடசாலை. நீங்கள் இங்கே படிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணி உங்களோட பழைய நினைவுகளை கருத்தில் பதிவிடுங்க. அதுக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அவ்வளோ அழகாக இப்போ புதுசாக எல்லாம் வைக்கப்பட்டு இந்த ஃபுல்லாக ஏசி எல்லாம் இதெல்லாம் கூட்டங்கள் நடக்கிறது, காலமை பிரார்த்தனை எல்லாம் நடைபெறும். இப்போ அவ்வளோ அழகாக இருக்குண்டு செட்டப் பண்ண மாதிரியில் புது புது பில்டிங் எல்லாம் கட்டி கொண்டிருக்காங்க. இங்கே தான் கோலூன்றி பாதை, இப்போ எல்லாம் விளையாட்டு நடந்து கொண்டிருக்கு. இப்போ பயிற்சி எல்லாம் இங்கே தான் கோலூன்றி பாதையில் தேசியம் போய் புவிதரம் பவிதரம் எல்லாம் தேசியத்தில் பெஸ்ட் அடித்தார்கள். அதோட கபடி மேட்ச் எல்லாம் பெஸ்ட் அடித்தாங்க. இது கிரிக்கெட் மேட்சுக்கு பேனர் வச்சுக்காங்க. இதெல்லாம் சாதனை செய்தாங்க. Chavakachcheri ஹிந்து கல்லூரியில் படித்து சாதனை செய்தாக்களை அப்படியே ஃபோட்டோக்கெல்லாம் போட்டு நினைவு கூர்ந்துருக்காங்க.
Nice, cheap field again by Scott Billings. He's put the deep mid wicket out.
அப்புறம் இந்த பஞ்சு முட்டாசு எல்லாம் விற்கிறாங்க. இப்போ கடையில் ட்ரக்கில் இருந்தெல்லாம் கொண்டு வந்து பஞ்சு முட்டாசு எல்லாம் விற்கக்கூடிய மாதிரி இடங்கள்லாம் இங்கே இருக்குது. இதெல்லாம் பழைய ஞாபகங்களை மூட்டக்கூடியதாக இருக்குது. இது இங்கே பெரிய சயின்ஸ் டியூஷனில் பெருசு ஒன்று மணியன் சேட்டை, ரெண்டாவது ஐங்கரன் சேட்டை, பவான் சேட்டை பாருங்க, அதெல்லாம் இருக்குது.
Just a good hard line and length, as you suggested, around that off stump.
இப்படி பழக்கடைகள் எல்லாம் இருக்குது. இங்கே ஜூஸ் போட்டு குடிக்கக்கூடிய மாதிரி பழக்கடையெல்லாம் இருக்குது. இப்போ நான் எங்கே போய் கொண்டிருக்கோம்னா மீசாலை நோக்கி போய் கொண்டிருக்கோம். மீசாலை என்றாலே என்னென்னு எல்லாரும் தெரியும், பலாப்பழம் தான் தெரியும் எல்லாருக்கும். மீசாலை என்றாலே பலாப்பழம்னு சொல்லுவோம். ஏன்டா இலங்கை மட்டுமின்றி உலகத்தில் எல்லா நாட்டிலையும் என்ன எங்கே நல்ல பழம் நல்ல சுவையான பழம் இருக்குன்ற பலாப்பழம் அது மீசாலைன்னு தான் சொல்லுவாங்க.
Yeah, and
இந்த இதில் எல்லாம் போட்டு விற்பாங்க. அப்படி லொரி லொரியாக கொண்டு வந்து போட்டுட்டு மிக மலிவாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். ஏன்னா இங்கே என்ன நிற்குதோ ஒவ்வொரு வீட்டையும் பலாமரம் கட்டாயம் நிற்கும். இங்கே இதுதான் மணியன் செட்டு டியூஷனும் இருக்குது.
ஆண்களோட முடிக்கு டேண்ட்ரஃபோட தினமும் போராடுறதா
இப்போ போய் கொண்டிருக்கோம். இப்போ
சுத்தி இருக்கிற தூசி.
இதுதான் மீசாலை. இப்படி அப்படியே நேராக போனால் கொடியாம்பெரும் கொடியாந்து அப்படியே போய் கொண்டிருக்கலாம். இப்போ இதுதான் ஏஎல் இப்போ டியூஷன் இருக்குது. இதுலேயும் ஒரு ஆர்ட்ஸ்காரருக்கான பெரிய டியூஷன் ஒன்று இருக்குது, லைசியம் உண்டு. அது பக்கத்தையே நியூ மெட்ஸினும் 6 தொடக்கம் 11ஆம் ஆண்டுக்கான டியூஷன் எதிராக நடைபெறும்.
Lakeside.
இது மீசாலை. இப்போ இது மீசாலை. இப்போ ரயில்வே ஸ்டேஷன். இதுதான் மீசாலை ரயில்வே ஸ்டேஷன். இதில் உயர்கலை கல்லூரின்றெல்லாம் டியூஷன் இருக்குது.
Around the world, there's a longer run.
இப்போ நாங்கள் அப்படியே வந்து தபால்கந்தூர் ரோட்டில் போய் கொண்டிருக்கோம். இது எங்கே போயிருந்தோம்னா பருத்தித்துறை வரும். அதில் போகிற வழியிலே பாருங்க சார்ஜருக்கான அஞ்சல் அலுவலகம் இருக்குது. ஒரு அழகாக வச்சுருக்காங்கன்னு பாருங்க. இதுதான் Chavakachcheri யில் அஞ்சல் அலுவலகம். இப்படியே நேராக போனால் பருத்தித்துறை போகலாம். எவ்வளோ பெரிய ரோட்டுகள் உண்டு பாருங்கள். இப்போ எல்லாம் முதல்லாம் இப்படி இருந்திருக்காது, கல்லும் குழியுமா இருந்திருக்கும். இப்போ புது ரோட்டெல்லாம் போடுறாங்க, கார்பெட் ரோட்டெல்லாம் போட்டுருந்துச்சு. இதில் தியேட்டர் ஒன்று இருக்குது, பாலா தியேட்டர் ஒரு தியேட்டர் ஒன்று இருக்குது. நீங்களும் இப்படி இதில் வந்து படம் பார்த்துருப்பீர்கள், பார்த்துருக்க கூடும். முதல்ல வந்து கொண்டாடி இருப்பீர்கள். பக்கத்தில் கோயில் எல்லாம் இருக்குது. இங்கே பெரிய கட்டைகள் எல்லாம் இருக்குது. இப்போ புதுசாக கட்டப்பட்ட நினைக்கிறேன், எல்லாம் புதுசாக இருக்குது. இப்படியே போனால் அடுத்த இன்னும் மிகப்பெரிய அடுத்த பிரபலமான பாடசாலை ஒன்று இருக்குது, அதுதான் பார்க்க போகிறோம். Chavakachcheri மகளிர் கல்லூரி. இதான் மகளிர் புதிய கட்டடங்கள்லாம் கட்டி கொண்டு இருக்காங்க பாருங்க. இல்லை பேனர்லாம் போட்டு சாதனை செய்தாக்கண்ட அவங்க தரிப்பிடம், பஸ் தரிப்பிடம் எல்லாம் இருக்குது. தான் முன் வாசல், பிரதான வாசல். அப்படி Chavakachcheri யின் பெரும்பாலான முக்கியமான இடங்களை காட்டிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களை கருத்துக்களை பதிவிடுங்க. அதோட நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வாறான வீடியோக்களை கண்டு போகலாம். அதோட உங்களுக்கு விருப்பமான இடங்களையும் குறிப்பிடுங்க. நாங்கள் போய் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோம்.